Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு போட்டி கறி குழம்பு. இதை ரைஸ், சப்பாத்தி, இடியாப்பம் எதோடு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நிறைய மூலிகை இலைகள், செடிகள், வேம்பு இதெல்லாம் ஆடு சாப்பிட்றதுனால அந்த ஆட்டோட குடல் நாம் சாப்பிட்டா நம்மளோட குடல் கல்லீரலுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1.5 கிலோ போல் போட்டி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி, பூண்டு. பெரிய பூண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 எடுத்துக்கோங்க. எனக்கு சின்னசாக இருக்கிறதுனால நான் 3 பூண்டு எடுத்துருக்கிறேன். பட்டை 4, கிராம்பு 5லிருந்து 6, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் வீட்டு தனியாத்தூள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாம் சின்ன சின்னசாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்குது. தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காவை ஆட் பண்ணால் இன்னும் ருசியாக இருக்கும். நான் ஒரு 1/2 கப்பு போல் தேங்காவை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கடாயை ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்ததும் ஒரு நல்ல மணம் வரும். அப்போ தக்காளியை ஆட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா சாஃப்டன் ஆனதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தேங்காயை இதில் ஆட் பண்ணி ஒரு 2 தடவை கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போட்டியில் அயன் அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா, பிளட் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்து. இப்போது நான் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணி ஒரு கொத்து போல் கருவேப்பிலையை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், போட்டி கறிக்கு தேவையான மசாலாவும் ரெடி ஆயாச்சு. வாங்க குழம்பு செஞ்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் போட்டி அதில் போடுங்க. தேவையான மஞ்சள்தூள், உப்பு ரெண்டுத்தையும் போட்டு இந்த எண்ணெயிலேயே போட்டியை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு போட்டி நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக கிரேவியாக வேணும்னா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் குழம்பா செய்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். 3 விசில் வையுங்க. அப்போ தான் போட்டி நல்லா வெந்து வரும்.
3 விசில் வந்தாச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போது கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ கோட் போட்டியில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய பாடி ஸ்ட்ரென்த்துக்கும் இம்யூனிட்டிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரெசிபின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.